கண்ணியமானவர்களே, 2 நிமிடம் செய்தால் போதும், 2 லட்சத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்ரை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ர் இதுவரை நீங்கள் எங்குமே பார்த்திருக்க முடியாது. உடனடி பண தேவையை நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதார நெருக்கடியை நீக்கி தரக்கூடிய ஒரு திக்ர் தான். இன்னும் இந்த ஒரு திக்ர் எந்த அளவிற்கு மிகவும் ஸ்பெஷலான திக்ர் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வினுடைய அரிசிலிருந்து நேரடியாக நமக்கு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். இன்னும் எந்த அளவிற்கு இது ஒரு மிகவும் பவர்ஃபுல்லான திக்ர் அப்படின்னு சொன்னால், சஹாபாக்களுக்கு எப்போதெல்லாம் பொருளாதார நெருக்கடி ஏற்படுதோ அப்போதெல்லாம் சஹாபாக்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஓதக்கூடிய ஒரு திக்ர். சஹாபாக்கள் எந்த ஒரு சஹாபிடத்தில் போய் பணம் வேண்டும், செல்வம் வேண்டும், பொருளாதாரத்தில் பிரச்சனையாக இருக்குது, பொருளாதாரத்தில் நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கண்ணை மூடிக்கொண்டு சஹாபாக்கள் அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு செய்தி, இந்த ஒரு திக்கரை ஓதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ரொம்பவும் பிரபல்யமான ரொம்ப மஷ்கூரான ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கர் நிறைய தடவை என்னுடைய வாழ்விலும் பலன் கொடுத்திருக்கின்றது. என்னுடைய உஸ்தாதுமார்கள் உலமாக்களுடைய வாழ்விலும் நிறைய முறை பலன் கொடுத்த ஒரு ரகசியமான திக்கர். அந்த ஒரு திக்கரை தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் வைத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒரு திக்கரை வைத்திருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்கு வறுமை பிரச்சனையே வராது, கடன் பிரச்சனை வராது, பொருளாதாரத்தில் நெருக்கடியே ஏற்படாது. அல்லாஹு தாலா செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை தருவான். எந்த அளவு இருக்குன்னா அனாவசியமாக இன்னும் நம்ம தள்ளக்கூடிய இவ்வளவு பணம் இருக்குதே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா அதிகமான செல்வத்தை தருவான். நாம் நினைத்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய அந்த அளவிற்கான பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவான். இந்த ஒரு திக்கரை யாரெல்லாம் ஓதணும் அப்படின்னு கேட்டால், யாரெல்லாம் பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்களோ, இன்னும் பெண்கள் ஓதலாமா அப்படின்னா பெண்கள் ஓதலாம். சுத்தமான நிலையில் இருந்தாங்க அப்படின்னா பெண்கள் ஓதலாம். இன்னும் இந்த ஒரு திக்கரை முக்கியமாக எந்த இடத்துல ஓத வேண்டும் அப்படின்னா, வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, அந்த வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தை, அந்த வியாபாரம் செய்வதற்கு ஆரம்பிப்பதற்கு முன்பு நம்ம கடை வைத்திருக்கிறோம் அப்படின்னா, கடையை திறப்பதற்கு முன்பு இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு திறந்தாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக அவங்க கடையில் மழை தான். மழைன்னா பரக்கத்து மழை தான். அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை கொடுத்துருவான். எந்த ஒரு நாளிலும் ஓடாத வியாபாரத்தை இந்த இதை ஓதிட்டு அந்த நாளில் அல்லாஹ் தஆலா ஓட வைப்பான். அவ்வளவு பரக்கத்தை கொடுப்பான் அல்லாஹ். நிறைய நபர்களினுடைய வாழ்க்கையிலும் பலன் கொடுத்திருக்கின்றது. இன்னும் நிறைய நபர்களும் சொல்லியிருக்காங்க. நான் ஒரு நபர்கிட்ட போய் சொன்னேன், அந்த நபர் இந்த ஒரு அமலை இன்று வரை கடைபிடித்து கொண்டிருக்கிறார். இன்று வரை அல்லாஹ் தஆலா அவனுடைய கடையில் நஷ்டத்தையே ஏற்படுத்தலை. உங்களுடைய கணவர்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ உங்களுடைய தந்தையோ யாராவது கடை வைத்திருந்தார்கள், வியாபாரம் செய்கிறாங்க, அல்லது தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதை ஆரம்பிப்பதற்கு முன்பு இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓத சொல்லி அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அவங்களுக்கு ஒரு தாளில் எழுதி இதை படிங்க அப்படின்னு கற்றுக் கொடுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், நன்றாக உழு செய்து கொள்ளுங்கள். இந்த வந்து இதற்காக வேண்டி தொழுக வேண்டும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. ஃப்ரீயாக இருக்கிற டைம், ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டைம், ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது இந்த ஒரு திக்கரை ஓதுவதற்கு. அப்படி ஓதிட்டோம் அப்படின்னா நம்ம எத்தனை லட்சங்கள் அல்லாஹ் இடத்துல கேட்டாலும் அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு வழியில் நமக்கு அந்த பணத்தை கொடுத்துருவான். அந்த பொருளாதாரத்தை நம்ம கையில் கொண்டு வந்து சேர்த்துருவான் அல்லாஹ். எப்படின்னா ஒரு 2 லட்சம் தேவைப்பட்டுச்சு எனக்கு, அல்ஹம்துலில்லாஹ். அது இன்னமும் அதை நினைத்தால் எனக்கு வந்து கையெல்லாம் புல்லரிக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா உடனடியாக எனக்கு இறக்கிய ஒரு உதவி, நேரடியாக நான் கேட்ட நிமிஷமே அல்லாஹ் இறக்குன ஒரு உதவி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு 2 லட்சம் தேவைப்பட்டுச்சு. அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதி நான் கேட்டேன். வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் தாலா எனக்கு உதவி செஞ்சிட்டான். நீங்களும் நம்பலை அப்படின்னா ஒரே ஒரு டைம் ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். சாத்தியமற்றதாக இருக்கக்கூடியதாக இருக்கணும் நீங்கள் கேட்பது, நீங்கள் ஓதுறது சரியானதாக இருக்கணும், நீங்கள் ஓதக்கூடிய நிலை வந்து சரியாக இருக்கணும். இது எல்லாமே சீராக இருந்து நீங்கள் அல்லாட்ட கேட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா கண்டிப்பாக உங்களை கைவிட மாட்டான், உங்களுக்கு உடனடியாக உதவி செய்வான். அந்த திக்ரு என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லோருக்குமே தெரியும், அஹதுன் நாமா கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருமே. அந்த ஒரு திக்ரு தான். இந்த ஒரு வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்விற்கு ரொம்பவும் பிடிச்ச வார்த்தை. இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ்வினுடைய அரிசை நடுங்க வைக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் ஓதுபவர்களை கண்டு அல்லாஹு தாலா ரசிக்கிறான். இந்த வார்த்தையை ஓதுறவங்களை அல்லாஹ் பார்த்து சந்தோஷப்படுறானா. மலக்குமார்கள்ட்ட சொல்லி, இங்கே பாருங்க என் அடியான் என்ன மாதிரி என்னை புகழ்றான் பாருங்க அப்படின்னு அல்லாட்ட சொல்லி மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை கொண்டு ஒரு திக்ர் தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஃபாத்திரு ஸமாவாத்தி வல் அர்தி ஆலிமல் கைபி வ ஷஹாதத்தி அன்தர் ரஹ்மானுர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஹது இலைக்க ஃபி ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக ஃபலா தகில்னி இலா நஃப்சி ஃபஇன்னக இன் தகில்னி இலா நஃப்சி துகர்ரிப்னி இலா ஷர்ரி வ துபாஇதுனி மினல் கைரி வ இன்னி லா அஸீகு இல்லா பிரஹ்மத்திக ஃபஜஅல்லி இந்தக அஹ்தன் துவஃபிஹி இலா யௌமுல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மிஆத். வ ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர ஹல்கிஹி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இதனுடைய தமிழை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். யாருக்கெல்லாம் பண நெருக்கடி ஏற்படுதோ, யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குதோ, யாருக்கெல்லாம் உடனடியாக பண தேவை ஏற்படுதோ அவர்கள் அனைவருமே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை ஓதி பாருங்கள், இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் இந்த ஒரு அமலை செய்கிறாங்களோ அவர்களினுடைய ஹாஜாத்துகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவதோடு அவர்களினுடைய பொருளாதாரத்தில், அவர்களுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.